Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Shanthi Illam சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு வச்சு ஊத்தப்பம் எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான இந்த ரெசிபி வந்து நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் செஞ்சு சாப்பிட்லாம், இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி தரலாம் பசங்களுக்கு, இல்லைனா நைட்டு டின்னராக கூட செஞ்சு சாப்பிட்லாங்க. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு டக்குன்னு இமீடியட்டாக ரொம்ப ரொம்ப டேஸ்டியான பாசிப்பருப்பு ஊத்தப்பம் எப்படி பண்ணுறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பாசிப்பருப்பு வந்து 2 கப் அளவுக்கு எடுத்து ஒரு பாத்திரத்தில் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 2 கப் அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். 2 மணி நேரம் ஊறினா போதும். பாசிப்பருப்பு வந்து நாங்கள் சீக்கிரத்துலேயும் வந்து நல்லா ஊறிடும். இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு பருப்பு மட்டும் எடுத்து, பாசிப்பருப்பு மட்டும் எடுத்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. அதுலேயும் ஒரு பெரிய துண்டு இஞ்சி, அதையும் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி அதுலேயே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வந்து அரைச்சிக்க போகிறோம். 2 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் காய்ந்த மிளகா வேணும்னாலும் சேர்த்துக்கலாம், இல்லை காரம் கூட வேணும்னா சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு ரவா, 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, நல்லா அதே பெரிய ஸ்பூனில் எடுத்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். தயிர் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நான் கல் உப்பு சேர்த்துருக்கேன், நீங்கள் தூள் உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். இல்லை 1 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு. எல்லாத்தையும் நம்ம வந்து தண்ணி ஊற்றாமலே ஃபஸ்ட்டு அரைங்க. தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி நம்ம நல்லா தோசை மாவு பதத்துக்கு இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது. நல்லா இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். உப்பு எதுவும் தேவை அப்படின்னாக்கா நீங்கள் உப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. தேவைன்னா இந்த சமயத்தில் நம்ம தூள் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா மாவு வந்து இந்த பதத்தில் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்காமல் நல்லா நம்ம எப்போதும் தோசையெல்லாம் ஊற்றுவோம்ல அந்த பதத்துக்கு இருந்ததுன்னா ஓகே. இப்போ நம்ம வந்து ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் கூட இது இருக்கலாம். நம்ம ஜஸ்ட்டு நீங்கள் ஊற்றுறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அரைச்சிட்டு இது மாதிரி ஒரு ஹாஃப் அன் ஹவர் விட்டுட்டிங்க அப்படின்னா நம்ம ரவையெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் எல்லாம் ஒன்றா நமக்கு சேர்ந்து வரத்துக்கு கரெக்டாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து நம்ம இப்போ வந்து ஊத்தப்பமாக ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ தோசை கல்லில் நம்ம வந்து இப்போ கொஞ்சம் கனமாக நீங்கள் வந்து கொஞ்சம் மொத்தமாக நம்ம வந்து இப்போ அதில் ஊற்றிக்கலாம். மாவு பாருங்கள், சூப்பராக ஊற்றுறதுக்கு சூப்பராக வருது. நல்லா பாருங்கள், மேலே நல்லா அழகாக ஓட்டை ஓட்டையெல்லாம் வருது பார்த்தீங்களா. இப்போ கரெக்டாக இருக்குது, பதமாக இருக்குது மாவு அப்படின்னு அர்த்தம். இப்போ மேலே உங்களுக்கு என்னென்ன தேவையோ காய்கறிகள், நம்ம விருப்பப்பட்ட காய்கறிகள் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஆனியன் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு மேலே ஆனியன், கொஞ்சம் கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கலாம். கேரட் நல்லா துருவின கேரட் ஒரு 2லேருந்து 3 கேரட் துருவி வச்சுக்கோங்க. அதையும் வந்து நம்மளை சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இது பரட்டி போட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக வந்து உங்களுக்கு ஊத்தப்பம் தயாராகிடுங்க. இது நல்லா அழகாக நீங்கள் 2 சாப்பிட்டிங்கன்னா போதும்.
வயிறு நல்லா ஃபுல்லிங்காக இருக்கும். காலையில் பசங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடாம போகிற பசங்களுக்கு இது மாதிரி டக்குன்னு ஒன்று செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா போதும், நல்லா வயிறு ஃபில்லிங்காக இருக்கும். நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு லைட்டாக மேலே ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா மேல் பகுதியும் நமக்கு நல்லா வந்து வெந்துடும். இப்போ லைட்டாக ஒரு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து எடுத்துடலாம். நல்லா பாருங்கள், மேலெல்லாம் எப்படி செவந்து வந்திருக்குன்னு பாருங்கள். நம்ம அரிசிலாம் எதுவுமே சேர்க்கவே இல்லை, வெறும் பாசிப்பருப்பு தான் சேர்த்துருக்கோம். அதுக்கே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ரெடியாக இருக்குங்க. யாரும் கெஸ்ட்டு வராங்கன்னா கூட டக்குன்னு அந்த பாசிப்பருப்பு நம்ம ஊற வச்சுட்டு நல்லா ஒரு 1 ஹவர்லேயே கூட ஊறினா கூட போதும். நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் வந்து டக்குன்னு இமீடியட்டாக கூட இது செஞ்சுக்கலாம். வேறு எந்த பொருட்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம டக்குன்னு இமீடியட்டாக பண்ணிடலாம். நல்லா பாருங்கள், ரெண்டு பக்கம் நல்லா திருப்பி போட்டாச்சு. சூப்பரான ஊத்தப்பம் வந்து பாசிப்பருப்பு ஊத்தப்பம் நமக்கு வந்து தயாராகிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. இதுக்கு வந்து நீங்கள் சாம்பார், சட்னி, எந்த தேங்காய் சட்னி, எந்த சட்னி வேணாலும் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். ஆனால் இதிலே நம்ம பச்சை மிளகா, ஜீரகம், மிளகு இதெல்லாம் சேர்த்துருக்கனால நீங்கள் எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. அப்படியே பிச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லாவே சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரி இது வந்து நல்லா ஊற்றுறதுக்கு சூப்பராக வருங்க. நம்ம இப்படி ஊத்தப்பமாக தான் ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் நார்மலாக எப்படி தோசை ஊற்றுவீங்களோ அது மாதிரி நல்லா மெல்லிசாக நல்லா ஊற்றிட்டு மேலே கூட இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. கண்டிப்பாக வீட்டில் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான அந்த ரெசிபி, உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Next வந்து உங்களுக்கு கேபேஜ் தோசை எப்படி பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட்டு அந்த ரெசிபி நான் வந்து உங்களுக்கு போடுறேன். அந்த ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.